கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நெனப்பிருக்கா நெனப்பிருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா, உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நீ கொடுத்த உதட்டு மொத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு மொத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு. வெள்ளி முளைச்சிருச்சு, வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள, என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். தந்தனத்தானே தந்தனத்தானே ஹோய் ஹோய், தந்தனத்தானே தந்தனத்தானே, தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே, ஏ தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே. பச்சை குத்தி உன் பேரை நான் நெஞ்சுக்குள்ள நானு வச்சிருக்கேன். சத்தியமா உன்னாட என்னை எத்தனை சாமிய வேண்டி இருக்கேன். பச்சை குத்தி உன் நேரப்ப நெஞ்சுக்குள்ள நானு வச்சிருக்கேன். சத்தியான ஒண்ணு என்னையாட எத்தனை சாமிய வேண்டி இருக்கேன். ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான், ஹோய் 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 ஹோய், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடு நாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா? நீ இல்லாத வாழ்க்கைய நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா? நீ இல்லாத வாழ்க்கைய நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடு நாளா, உன்னை நெடு நாளா விரும்புறேனே மனசில் மச்சான். தந்தனத்தானே தந்தனத்தானே, தந்தனத்தானே தந்தனத்தானே, தந்தனத்தானே தந்தனத்தானே,
தந்தனத்தானே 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 தந்தனத்தானே
தந்தனத்தானே தந்தனத்தானே, ஏ தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே, ஏ தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே.
தந்தனத்தானே தந்தனத்தானே தந்தனத்தானே. ஏய், யாரா யாரா நீங்கள்? யாரா டே? என்னடா எவ்வளோ பொருள் செலவுள்ள நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த ஊர்ப்பா நீங்கள்?
ஐயா நாங்க Pudukkottai ங்க ஐயா.
Pudukkottai யா?
ஆமாங்க ஐயா.
இல்லை ஆடி பாடி ஜாலியாக இருக்கீங்களப்பா.
ஆமா ஐயா, நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் உசுறு குசுரா லவ் பண்றோம் ஐயா.
ஆ, ஓ, ரெண்டு பேரும் காதலர்களா?
ஆமா.
லவ் பண்ணுறீங்களா?
அது அவங்க வீட்டுக்கும் தெரிஞ்சிருச்சு, எங்க வீட்டுக்கும் தெரிஞ்சிருச்சு.
சரி சரி.
அதனால அங்கேருந்து கிளம்பி இங்க வந்துட்டோம் ஐயா.
ஓ, இங்கே வந்துட்டியே.
ஆமா.
கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் இருக்கேன்.
ஆ ஐயா என்ன சொல்றீங்க ஐயா?
உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்க நான் இருக்கேன்.
நீங்க ஐயா நீங்க அப்படியா?
உனக்கு வயசு என்ன ஆகுது? இந்த ஊர் தான், லோக்கல் தான்.
நீங்க பெரிய மனுஷனா?
ஆமாம்.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. ஆ எனக்கு வயசு 21 வயசுங்க ஐயா.
உனக்கு வயசு என்னப்பா ஆகுது? 21 வயசு. உனக்கு வயசு என்னம்மா?
ஆ
19 வயசு.
19 வயசு.
ஆ
உனக்கு 20, உனக்கு 21, 19.
1.
ஓகே, பொருத்தம்லாம் நல்லா தான் இருக்குது. வயசு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ரைட்டு.
ஆ சரிங்க ஐயா.
நான் ஒரு 99 கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன்.
அப்ப எத்தனை?
99 கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன்.
சரிங்க ஐயா. அப்ப எங்க கல்யாணம், எங்க கல்யாணம் 100வது கல்யாணம்.
நான் இதை பண்ணி வைக்க போகிறது 100வது கல்யாணம். 100வது கல்யாணம்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
கவலைப்படாதீங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களை நான் சேர்த்து வைக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஆ ஆ அப்படியா ஐயா?
ஏன் பிஏ மாலை எடுத்துருவா.
நீங்க இருக்கிற தைரியத்துல நாங்க கல்யாணம் பண்ணிக்கிற போறோம்.
சரி.
ஆ, எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க தான் தாங்கணும்.
ஆ, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் பொறுத்துக்கிறேன்.
சரிங்க ஐயா.
உங்களுக்கு கல்யாணத்தை நான் முன்னே வைக்கிறேன், நீங்கள் சந்தோஷமா இருங்க.
ஆ சரிங்க ஐயா. ஆ
பிஏ இங்கே வா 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 வா, மாலையை குடுறா. இந்தாப்பா உனக்கு ஒரு மாலை. கல்யாணம் பண்ணிக்கிறேன், உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். மாலையை மாற்றிக்கலாம். ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆசீர்வாதம். வாங்க வாங்க.
ஐயா ஒரு போட்டா.
ஆ, ஃபோட்டோ ஃபோட்டோ. வாப்பா தம்பி பிஏ.
ஏ
அருமை அருமை, நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. ஓகே, கல்யாணமே நடந்து முடிஞ்சுச்சு.
இப்போ இங்கே என்ன நடக்குது? இங்கே என்ன நடக்குது? கல்யாணமா? யாருக்கு?
இந்த பையனுக்கு இந்த பொண்ணுக்கும்
இந்த பையன் இந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க.
ரெண்டு பேரும் காதலர்கள். அழகாக ஜாலியாக காதலர்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களா?
ரெண்டு பேரும் நீ அங்கே போம்மா. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, நீங்கள் நடுவில் நிற்கிறீங்களா? வரும்.
இல்லை, நான் அந்த ஊர் முக்கியமான ஆள் சார்.
ஊருக்கு முக்கியமான ஆளா? சரி, ஊருக்கு முக்கியமான ஆளாக இருந்துட்டு போங்க.
ஆமாம் சார். சரிங்க.
இவங்க ரெண்டு பேரும் யார்? உங்களை சொந்தக்காரங்களா?
இல்லை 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 இல்லை, ரெண்டு பேரும் வரும்பொழுது ஜாலியாக ஆடி பாடிட்டு இருந்தாங்க.
ஆ சரி.
லவ்வர்னு சொன்னேன்.
ஆ
ரெண்டு பேரும் விரும்புகிறோம் பண்ணேன் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம்.
டக்குன்னு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்.
இப்போ இந்த இவனுக்கும் எங்கே அங்கே ஒரு ஆள் இருந்தார், யாராச்சும் இன்னொருத்தர் பொண்டாட்டிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னால் நீங்கள் பண்ணி வச்சிருவீங்களா?
ஆ, ஏங்க எப்படியா விரும்புகிறான் உயிருக்கு உயிரை? ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரை,
அதாங்க, இந்த பையனும் இன்னொருத்தன் பொண்டாட்டியும் ஒருமனாக கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்களா?
ரெண்டு பேரும் காதலர்னு சொன்னாங்க.
இவங்க யார் என்னன்னு விசாரிச்சியலா?
விசாரிச்சுட்டேன்.
இவனை PUDUKKOTTAI யாருக்கு?
புதுக்கோட்டையா பையனுக்கு 21 வயசு தாங்க தான். 21 வயசு தாங்க தான் அவனுக்கு.
டேய், நிஜமா அப்படி சொன்னியா நீ?
ஆமா.
நீ சொன்னியா இல்லை அவன் சொன்னானா நீங்களா சொன்னீங்களா?
அவனே சொல்லிட்டான், அவனுக்கு 21, அந்த பொண்ணுக்கு 19.
21 19. அந்த பொண்ணுக்கு 19 நம்பலாம்.
ஆ, 21 சொன்னா தெரியலையே.
இவனுக்கு எத்தனை வயசுன்னு தெரியுமா? இவனுக்கு என்ன வேலை தெரியுமா? ஒவ்வொரு ஊருக்கு போக வேண்டியது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகளா பார்க்க வேண்டியது.
ஐயே,
பார்த்து பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணி அந்த பொண்ணை அப்படியே விட்டுட்டு வந்துட வேண்டியது.
ஐயா அவங்க சொல்ல மாட்டேன் இல்ல.
ஏய் ஏய்
வாய் பேசாதடா,
ஐயோ
டேய், இவனுக்கு என்ன வயசு நீங்கள்?
வாய் பேசாதடா.
ஏய், ஆதார் கார்டு எடுறா, ஆதார் கார்டு எடு.
ஐயா ஊரை விட்டு ஓடி வரும்போது ஆதார் கார்டு, பேன் கார்டு, எல்லா கார்டுமே ரேஷன் கார்டு எல்லாம் எடுத்துட்டு வருவாங்க.
எடுத்துக்கிட்டா வருவாங்க, விடுங்கங்க.
ஏய் தள்ளின்றாங்கிட்ட தள்ளின்றா.
இன்னமும் நீங்கள் நம்பலையா? இன்னமும் நீங்கள் நம்பலையா?
நம்பலை.
டேய் அம்மா இதாக இருமா.
ஐயா பாயா பாயா.
ஏய் மைக் அந்த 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 பொண்ணுக்கிட்ட விடு. அம்மா, இவர் கிடக்கிறார், கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போயிடுவார்.
ஆமாங்க.
நீ தானம்மா அந்த இவரோட வாழ போகிற?
ஆமா, நான் லவ் பண்றேங்கய்யா.
லவ் பண்ணுறீங்க,
ஆமா, ரொம்ப சின்சியரா நாங்க லவ் பண்ணோங்கய்யா.
அதெல்லாம் ரைட்டுமா.
ஆ, நாங்க வந்து ஃபேஸ்புக்கு ஃப்ரெண்ட்ல இருந்து லவ் பண்ணோம்.
இவர் யார் என்ன ஏதுன்னு தெரியுமா? அடாக்கா, ஃபேஸ்புக்கில் பார்த்து
ஏ நீ இந்த தள்ளிய பாயா நீ
ஆமா,
எதை பார்த்துமா அப்படி இவரை பார்த்து கல்யாணம் பண்ண?
அவருடைய முடி ஸ்டைலை பார்த்தா நான் லவ் பண்ணேன்.
இந்த முடி.
அப்படி சொல்றியா கண்ணுக்குட்டி?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த ஸ்டைலு.
ஏய் தள்ளி நில்லு, தள்ளி நில்லு.
அழகா இருந்தாரு.
இவருக்கு என்ன வயசு?
20, 21 வயசு தான் ஆகுதுன்னு சொன்னார்.
அப்படியே சொன்னதுனால நம்பிட்டேன்.
ஆமா.
அட ஏமா ஏமா உன் வாழ்க்கைம்மா நீ நான் கொஞ்சம் சரி.
அதோட என் ஃபேஸ்புக் ஐடியில பார்த்தேனா, அவர் ரொம்ப அழகா இருந்தாரு.
ஆ,
அவருடைய ஹேர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு.
அவரோட முடி பிடிச்சிருந்துச்சு, அதனால கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆமாங்க ஐயா.
இப்போ அந்த இப்போ இந்தடா
ஐயா கல்யாணம் பண்ணியாச்சு, ஏன் பொண்டாட்டி அப்புறம்
யாரா கல்யாணம் பண்ணி தள்ளுறா நீ?
ஐயா
ஏம்மா இப்போ இவர் வந்து உன்னை அடிச்சா நீ என்ன பண்ணுவ?
ஐயா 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 குடும்பத்துல குண்டாசம் பண்றாங்க ஐயா.
ஏய் இருடா,
என்ன பண்ண வந்து வர
நான் என்னை அடிச்சாருன்னா நானும் திருப்பி அடிப்பேன்.
இந்த ஆளு உன்னை திருப்பி அடிப்ப, அந்த ஆளு உன்னை உதைச்சா?
ஆமா, நானும் உதைப்பேன்.
ஐயா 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 ஐயா
ஏய் ஏய் அந்த ஆளு உன் குடுமையை இழுத்து போட்டு அடிச்சா?
அவர் என் குடுமையை இழுத்து பிடிச்ச அடிச்சா நானும்.
ஐயா
ஏய்
அட பாவி, என் வாழ்க்கையை கெடுத்து விட்டியடா.
ஏய் இதே 21 வயசா அவனுக்கு?
ஆமாங்க, மோசம் போயிட்டோமாங்க.
ஏங்க இது என்னது
ஏம்மா நீ ஃபேஸ்புக்கில் பார்த்து இப்படியா இருந்தான்? ஏய்
ஐயா?
இப்படியா இருந்தான்?
என் உசுறு குசுரா லவ் பண்ணுங்க ஐயா. அவர் முடிய வச்சுதான் நான் லவ் பண்ணேன்.
அந்த முடியல இப்போ தெரிஞ்சு போச்சா யாருன்னு?
அந்த உசுரை விட அவர் என் மசுறு தான் முக்கியம் நினைச்சேனா. எனக்கு வேணாம், எனக்கு
ஒவ்வொரு ஊரா போய் இப்படி சின்ன சின்ன பிள்ளைகளா பார்த்து கல்யாணம் பண்றது இனிமே எங்கடா இது? இங்கே இதை குர்றா முதல்ல, இதை குர்றா, இதை குர்றா, விட்றா விட்றா விட்றாங்கிற,
ஐயா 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 இதை ஐயா ஐயா இதை வச்சு தான் அடுத்த போட்டு ஏதாச்சும் பார்க்கணும்.
விட்றா விட்றா, இதை கொளுத்துங்கடா முதல்ல, கொளுத்துங்க இதை.
ஐயோ.
இனிமே எங்கேயாச்சும் போத்தேன் போடா போடா போடா.
என் வாழ்க்கையே கெடுத்து.